நாராயணா நாராயணா திருப்பாவை இருபத்தி நான்காவது பாசுரம் பண்டுட்டிலிருந்து பிரபுலிங்கம் பாடுகிறேன் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அன்று இவ்வுலகம் അളന്തായ് അടി പോലങ്കൽ പോറ്റി സെൻ്റ് തന്നിലെ സെറ്റായൽ പോറ്റി പൊണ്ട ചകടമോ ഉതയ്ത്തായ് പുഴ പോറ്റി உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குனிலா எரிந்தாய் கடல் போற்றி கன்று குனிலா எரிந்தாய் கடல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் ിങ്കേലോര് എം ബാബായ് യാം വന്നോം ഇറങ്ങേലോര് എം ബാബായ് നാരായണ നാരായണ